ஹாய் காய்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். நம்ம யூடியூப் சேனலில் தொடர்ச்சியாக நிறையா விஷயம் பேசிக்கிட்டு தான் வரோம். இப்போ பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் நேற்று ஈரோடு போயிருக்காரு. ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா அவருக்கு நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்துருக்காங்க. அது பார்க்கும்போதே அவரே வந்து ஒரு மனசு விட்டு பேசியிருக்காரு. எம்ஜிஆருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு தான் இந்த ஆதரவு இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் மனசை விட்டு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு கொடுத்த ஆரவாரத்தை பார்த்துட்டு அவரே ஆச்சரியப்பட்டு, பரவாயில்ல, விஜய் கண்டிப்பாக முதலமைச்சர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, நான் கண்டிப்பாக அதுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்வேன் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர் டிசம்பர் மாதத்துல இருந்து எல்லாருமே வந்து சேர்றதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கும், நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க, மிகப்பெரிய ஒரு கூட்டணி நம்மளோட வந்து இணைய போகுது அப்படின்ற மாதிரி அவர் பேசிக்கிட்டே இருக்காரு. இதை பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகத்தின் மீண்டும் ஒரு தூணா செங்கோட்டையன் இருப்பாரு அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. இதை பத்தி அதிமுகவில் இருக்கிற முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கிட்ட போயிட்டு எல்லாரும் கேட்டிருக்காங்க பத்திரிகையாளர், நீங்களும் தவெக கூட போயிட்டு இணைவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அதுக்கு ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் செத்தாலும் அதிமுகவில் தான் இருப்பேன், மற்ற எந்த கட்சிக்கும் நான் தாவ மாட்டேன், என்னோட ஒரே கட்சி அதிமுக மட்டும்தான், நான் சாகும் போது கூட அந்த அதிமுக கொடி கட்சியோடு தான் நான் வந்து என்னை புதைக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் மனசு விட்டு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் செங்கோட்டையன் அந்த தவெக கட்சிக்கு போனதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அவர் நிச்சயமாக நல்லா செயல்படக்கூடிய ஒரு வீரர் தான். அவர் அதிமுகவில இருந்து தவேகாவுக்கு போனது எனக்கு மகிழ்ச்சியாக தான் இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் மனசு விட்டு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என்னோட வாழ்த்துக்கள் அவருக்கு எப்பவும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் போனதால அதிமுக வந்து கீழே போயிடும் அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்காதீங்க. அதிமுக என்னைக்குமே அதிமுக தான். எப்பயுமே நான் வந்து புலிக்கு வாலா இருப்பேனே தவிர ஒரு எலிக்கு தலையாவே என்னைக்குமே நான் இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்லியிருக்காரு. நிறைய விஷயங்கள் அவர் மனசு விட்டு பத்திரிகையாளரிடம் பேசியிருக்காரு. ஓகே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஜெயக்குமார் வந்து அப்படி பேசுனதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாம செங்கோட்டையன் விஜய் கட்சியோட இணைஞ்சது அதை எப்படி பாக்குறீங்க? இன்னும் பாத்தீங்கன்னா அடுத்தது ஓபிஎஸும் தாவேக்கால இணையறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது தொடர்ந்து தினகரனும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பாமகல இருந்தும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பாமகல இருந்து அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக மிகப்பெரிய ஒரு ஆபத்து நிலையை தாண்டி போய்கிட்டு இருக்கு, மக்கள் எல்லாமே திமுகவை ரொம்பவே வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, மக்களோட கோபம் ரொம்பவே அதிகமா இருக்கு, நான் எல்லா இடத்துக்கும் பிரச்சாரம் போகும்போது பார்க்கும்போது தெரியுது, திமுகவை எல்லாருமே திட்டி திட்டி தீர்த்துக்கிட்டு வராங்க அப்படின்ற மாதிரி அன்புமணி ராமதாஸ் வந்து சொல்லியிருக்காரு. அதனால இந்த முறை கண்டிப்பா திமுக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, என்னோட கூட்டணி நான் எந்த பக்கம் போறேனோ அந்த கூட்டணி கண்டிப்பா வெற்றி பெற ஒரு கூட்டணியாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவரு அன்புமணி ராமதாஸ் வந்து சொல்லியிருக்காரு. அவர் வந்து TVK தவெகவை சொன்னாரா இல்ல அதிமுகவை சொன்னாரான்னு தெரியல, பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட யூடியூப் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய சினிமா மற்றும் அரசியல் அப்டேட்டுகளோட மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.